நிறைய குழந்தைகள் நம்ம இங்க பாக்குறோம் தானே. யார் யாருக்கு வகுத்து வலிக்கு காய்ச்சல்னு சொல்றாங்களோ அதுல ஒரு சில குழந்தைகளுக்கு தான் உண்மையான காய்ச்சல், உண்மையான வகுத்து வலியா இருக்கு. தொண்ணூறு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் குழந்தைகளுக்கு, ஒரு பத்து குழந்தை எனக்கு வகுத்து வலிக்குன்னா அதுல ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு தான் உண்மையான வகுத்து வலியா இருக்கு. மிச்சம் பார்த்தா ஹோம்ஒர்க் பண்ணாம வந்துடும். இப்போ நோட்டை எடு அப்படின்னா ஒன்று ஹோம்ஒர்க் பண்ணாம வந்திருக்கும், இல்லாட்டி எக்ஸாம் இன்னைக்கு எக்ஸாம் படிக்காம வந்துட்டு எனக்கு வகுத்து வலிக்கே நெஞ்சு வலிக்கே. ஏன்னா காய்ச்சல்னா தொட்டு பார்த்துடுறாங்களா, அப்ப எங்க காய்ச்சடிக்குன்னு கேட்கறாங்கன்னு இப்ப குழந்தைங்க விவரமா இருக்காங்க நம்மளை காட்டி. எனக்கு வகுத்து வலிக்கு ஒரு சின்ன பையன் எல்கேஜி யூகேஜி நினைக்கிறேன், அவனுக்கெல்லாம் நெஞ்சு வலிக்கிறது எப்படி தெரியும்னே தெரியல. எனக்கு நெஞ்சுக்குள்ள வலிக்கே வலிக்கேங்கிற நம்மளுக்கு பயந்து வேற கிடக்கு, என்னடா ஏதாவது ஒண்ணு ஆயிரம் மட்டும் இதுக்கு உடனே என்னிட்ட கூட்டிட்டு வருங்க, ஐயா நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்குங்க அப்படின்ட்டா அவன் டைரியை போய் பாருங்கன்னா சைன் வாங்காம இருப்பான். இதுதான் காரணமா இருக்கு. அப்ப சரிப்பா, அப்ப நீ டைரியில சைன் வாங்கல, இல்ல நாளைக்கு வாங்கிட்டு வந்துரு, இப்ப நெஞ்சு வலி போயிடுச்சாடா, எனக்கு நெஞ்சு வலி போயிடுச்சு அப்படிங்கிற. அதனால அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா அது சின்ன சின்ன பொய்தான், விளையாட்டு பொய்தான், அவங்க வேணும்னு சொல்றது இல்லை. அதனால அதையே பழக்கத்துக்கும் வந்துடக்கூடாது. நாளைக்கு வாங்கிட்டு வந்துருப்பா அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அது இயற்கையாவே மறதி வந்து எல்லாத்துக்கும் உண்டு. அதே மாதிரி கண்டினியூ பண்ணக்கூடாது. ரெண்டாவது பேரண்ட்ஸும் என்ன சைன் வாங்காம போறானே, என்ன ஏன் இன்னைக்கு சைன் பண்ணல, ஏன் சைன் வாங்கல அப்படின்னு நீங்களும் கேட்டுக்கணும், சரிங்களா ஐயா? அதனால வந்து பேரண்ட்ஸும் எழுதி விட வேண்டாம், நீங்க எழுத வச்சு குழந்தைகளை அனுப்பி விடுங்க, அது போதும், போதுமானது. அதுக்கு பிறகு யூனிஃபார்ம், யூனிஃபார்ம் வந்து கொஞ்சம் அக்கறையா, மழை நேரம் தான், மழை நேரமாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நாளைக்கு இந்த யூனிஃபார்ம் தானே நம்ம போட்டு போகணுமே நம்ம குழந்தை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க முன்னக்கூடியே துவைச்சு காய போட்டுருங்க. என்ன இந்த யூனிஃபார்ம் போட்டு கேட்டா ஈரமா இருக்கு, துவைக்கல, அழுக்கா இருக்கு அப்படின்னம்னா அது பேரண்ட்ஸ் மேல குறைகள். இந்த இந்த குறை சொல்ற பேரண்ட்ஸ் வீட்டுல அவங்க துணியவும் கண்டிப்பா துவைக்க மாட்டாங்க. குழந்தைகள் துணியை எந்தெந்த பேரண்ட்ஸ் இந்த அளவுக்கு அச்சால்ட்டா இருக்கிறாங்களோ எனக்கு நூத்துக்கு நூறு தெரியும். அவங்க வீட்டுல போய் பாருங்க, துணியெல்லாம் குமிச்சே தான் போட்டிருப்பாங்க. அவங்க எல்லாம் எப்படி அப்பட்ட கேரக்டர்னா வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்து வச்சு துவைக்கிற குரூப்பா தான் இருக்கும். அந்த பாத்திரத்தை விளக்காத குரூப்பு, ட்ரெஸ்ஸை துவைச்சு போடாத குரூப்பு எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் துவைக்கிற குரூப்பா தான் இருக்கும், சரியா? அதனால மேக்சிமம் அன்றாடம் துவைக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னம்னா நிறைய பேர் இன்னொரு தவறுகள்லாம் பண்ணுவாங்க. சாமியை அனுப்புனா அவங்க வீட்டுக்கே போகாது, வாசல்ல போட்டிருப்பாங்க, கண்ட நெக்கில குப்பையெல்லாம் கிடக்கும், துணியெல்லாம் மூளை மூளை. அந்த மாதிரி இருந்தால் தெய்வ கடாட்சரம் வீட்டுக்கு வராது, தெய்வங்கள் வராது, சரியா? அதனால ஒரு பாத்ரூமா இருந்தால் பாத்ரூம், இல்லாட்டி ஸ்டோர் ரூமா இருந்தால் ஸ்டோர் ரூமும் எப்பவுமே பழைய துணிகளை ஒழுக்கமா ஓரமா வச்சுக்கிறது நல்லது. அது குழந்தைகள் விஷயத்துல நம்ம குழந்தைகளை வந்து, ஏன்னா அந்த குழந்தை இங்க வந்து நீங்க செய்யற தவறுக்கு அது இங்க வந்தவனே அழுந்துடும்.
ஏன் அதாவது கம்முட்டு இருக்கும். டீச்சர்ஸ் வந்து யார் யார் இன்னைக்கு மாற்ற யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கீங்க என்ன ஒண்ணு அழுக ஆரம்பிச்சிடும். ஏன் அழுகுறேன்னா எங்க அம்மா போட்டு விடல, எங்க அம்மா ட்ரெஸ் துவைக்கல அப்படின்ட்டு அது பாவம் வந்து அந்த காலையில வந்த உடனே அது அழுக ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், அன்னைக்கு பகம் முழுக்க அது மனநிலை செட் ஆகாது. அடுத்து என்னத்தை நடத்தினாலும் அது மனசு உள்வாங்காது. சின்ன சின்ன தவறுகள் பண்ணிட்டு அந்த குழந்தை அதுல இருந்து மீள்றதுக்கு லேட் ஆயிரும். அப்புறம் அதுக்கு நம்ம முட்டாய் இதுகளை கொடுத்து அதை சரி பண்ண வேண்டியிருக்கும். சரி அழுகாத அழுகாத. அது சில குழந்தைகள் முட்டாய் கொடுத்தாலே அழுகாம இருக்கு. அந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாச்சு. அழுத உடனே முட்டாய் கொடுக்குற மாதிரி சில குழந்தைகள் முட்டாயின்னு கேட்க முடியாம சும்மா அழு. ஏன் அழுகுற அழுகுறேன்னா எனக்கு அழுகு அழுகையா வருதுங்கோ, ஒரு முட்டாய் கொடுத்த உடனே அழுக போயிடும். ரைட்டா? அப்படியே சில குழந்தைகள் விளையாட்டுத்தனமா இருக்கும். சரியா? ரைட்.